இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
பதினோராவது படிக்கிற தீபன் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. தங்கள் இளமை பருவத்தில் கிடைத்த சில வாய்ப்புகள் எதுவும் எங்களுக்கு கிடைக்காமல் உள்ளதா? மாறாக இப்படியும் கேட்கலாம், எங்களுக்கு கிடைக்கும் சில வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்காமல் போனதா எனில் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒவ்வொரு பருவத்திலையும் வந்து இந்த வாய்ப்புகள் வந்து மாறிக்கிட்டே போகும். ஆனால் இந்த வாய்ப்பு நல்லது, அந்த வாய்ப்பு கெடுதியானதுன்னு சொல்லி சொல்ல முடியாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து சின்ன குழந்தைங்களாக இருந்தபோது இந்த வாய்ப்பாடு, மனக்கணக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருந்தது. இப்போ எனக்கு வந்து ஒன்றாவது வாய்ப்பாடுலேருந்து இருபதாவது வாய்ப்பாடு வரைக்கும் எனக்கு மட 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 மடன்னு சொல்ல தெரியும். Twelve into sixteen one ninety two அப்படின்னு சொல்ல தெரியும். இன்றைக்கி உங்களில் எத்தனை பேருக்கு அப்படி சொல்ல தெரியும்னு எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு அது போல் கால்குலேட்டர் வந்துருச்சு, அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி வந்துருச்சு. அப்போ மனப்பாடம் அப்படிங்கிறது தேவையா, அல்லது இந்த கால்குலேட்டர் வச்சு இதுக்கு மனப்பாடம்னு சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டால், மனப்பாடத்தில் சில வசதிகள் இருக்குது. ஏன்னா சின்ன வயசில் நான் படித்த பாரதியார் பாட்டு, தமிழ் இலக்கியம், ஆங்கில இலக்கியம் இதெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு மனப்பாடமாக இருக்கிறதுனால சில சமயம் உங்கள்கிட்ட பேசும்போது சரியான சொற்களை, சரியான கவிதைகளை என்னால் வந்து மடமடன்னு சொல்ல முடியுதுங்கிறது மனப்பாடத்தில் உள்ள ஒரு பெருமை. ஆனால் வெறுமனே மனப்பாடமாக மட்டும் இருக்கக்கூடாது. இன்றைக்கி உள்ள வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அனலிட்டிக்கல் எபிலிட்டி, பகுத்தாராயும் ஆற்றலை பெருக்குகின்றன அப்படிங்கிறது உண்மை. நாங்கள் படித்தபோது கூட தேர்வு வந்து பல சமயங்களில் ஒருவருடைய மனப்பாட திறமையை கணிப்பதாக இருந்தது பெரும்பாலும் அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ கணிதம் வந்து மனப்பாட த திறமையை வந்து இது பண்ணாது, அதன் அடிப்படையில் வந்து மார்க் கிடைக்காது. ஆனால் science, social studies, Tamil, English எல்லாத்துலேயுமே மனப்பாடம் வந்து மிகப்பெரிய பங்கு அந்த காலத்தில் வகிச்சது. இப்போ அப்படி இல்லை அப்படிங்கிறது வந்து வரவேற்க தகுந்தது. பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் படிப்பை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு திரைப்படம் கூட அப்படி தான். முந்தைய நாங்கள்லாம் வந்து திரைப்படத்துக்கு போகிறதுனா சினிமா ஹாலில் தான் போய் திரைப்படம் பார்க்கணும். அதுவும் எங்கள் வீட்டிலலாம் வந்து quarterly leave, half yearly leave, annual leave, இந்த மூணு லீவில் தான் படமே பார்க்கலான்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த சில நல்ல திரைப்படங்கள் அதனால் பார்க்க முடியாமல் போயிடும். ஏன்னா பள்ளிக்கூடம் நடக்கிற காலங்களில் அது நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து வீட்டிலே எல்லாமே வந்துருச்சு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வசதி. அதுக்கப்புறம் வந்து நெட் வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு அந்த நெட் இருந்ததில்லை. அதனால் எந்த ஒரு கட்டுரை எழுதுறதுனாலும் நாங்கள் வந்து எத்தனையோ புஸ்தகங்களெல்லாம் மாறி மாறி படிக்கணும், லைப்ரரியில் போய் தேடணும் அப்படின்லாம் இருந்த நிலைமை மாறி நீங்கள் வீட்டில் இருந்தே அத்தனை கருத்துக்களையும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வாய்ப்புகள். ஆனால் சில சிரமங்கள் என்னென்னா, எங்களுக்கு அவ்வளோ தேட வேண்டியிருந்ததுனால தேவையானதை மட்டும்தான் தேடணும். உங்களுக்கு வந்து தேவையுள்ளது தேவையில்லாத எதுவுமே நெட்டில் கிடைக்குது, எல்லாமே நெட்டில் கிடைக்குது அப்படின்னு இருந்ததுனால குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல்னு வள்ளுவர் சொல்றார் இல்லையா? ஒன்றில் எது நல்லது கெட்டதுன்னு பார்த்து எ ரொம்ப நல்லதாக இருக்க விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும். அதுவும் பூரணமாக எல்லாமே நல்லதாக இருக்குதுன்னு எந்த விஷயமும் இல்லாமல் இருக்கலாம். மிக அதிகமாக நல்லதாக இருக்குது, கெட்டது அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போ உங்களுக்கு அந்த எபிலிட்டி இப்போ வேண்டியிருக்கு. இவ்வளவு இன்ஃபர்மேஷன் வருது, இதை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்கிறோம். இவ்வளவு தகவல் வர்றதில்ல எந்த தகவலை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த தகவலை தேட வேண்டும் அப்படிங்கிற தெளிவு வந்து உங்களுக்கு வேணும். அந்த தெளிவை வந்து இந்த வயசுலேயே தேட வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துடைய மிகச்சிறந்த அம்சம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால வாய்ப்புகள், உங்களுக்குள்ள வாய்ப்புகள் ஒரு மாதிரி, எங்களுக்குள்ள வாய்ப்புகள் வேறு மாதிரி. ஆனால் எந்த வாய்ப்பு எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அந்த வாய்ப்பை சரியான முயற் முறையில் பயன்படுத்தி கொண்டால் நாம் மேலான நிலைக்கு செல்வது எளிது அப்படிங்கிறதான் உண்மை.
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.